Hi friends, welcome to Shifa Diaries. Maths கத்துக்கலாமா? NMMS 2023 MAT மனத்திறன் தேர்வு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். So 41th question, which among the following is correct? அதாவது கீழ்காணுபவற்றில் எது சரி? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க friends, 8 into 15 minus 7 divided by 7 plus 9 equal to 128 அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இது எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? போர்ட் மாஸ் ரூல்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோமா? உங்களுக்கு இது எப்படி பண்ணணும்னு தெரியலன்னா உங்களுக்கு ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த போர்ட் மாஸ் இருக்கா, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? டிவிஷன் தான் பண்ணுவோம். ஓகேவா? டிவிஷன் இங்கே என்ன இருக்குது? ஸோ அதை அப்படியே போட்டுக்குவோம். So 8 into 15 divided minus 7, இங்கே டிவிஷன் பண்ணால் நம்மளுக்கு என்ன 7 டிவைடட் பை 7 நம்மளுக்கு தெரியும் 1. ஓகேவா? ப்ளஸ் 9 அப்புறமா ஈக்குவல் டு 28, 128. ஓகேவா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? டிவிஷனுக்கு அப்புறம் நம்ம மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோமா? மல்டிப்ளிகேஷன் பண்ணால் நம்மளுக்கு என்ன வருது? 120 வருது. இப்போ 120 minus 1 plus 9 equal to 128. இப்போ இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுங்க வந்து நம்ம மைனஸ் 1 ப்ளஸ் 9 தான் பண்ணுவோம். ஸோ அப்படின்னா பண்ணால் நம்மளுக்கு என்ன வருது? ப்ளஸ் 8 தான் வருது. ஸோ இதுவும் எப்படி இன்டீஜர் பண்ணுறதுன்னு தெரியலனா உங்களுக்கு ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை டச் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த 1 minus 1 plus 9 பண்ணால் நம்மளுக்கு ப்ளஸ் 8 தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது. ஸோ நம்ம ப்ளஸ் 8ன்னு போட்டால் நம்மளுக்கு தெரியும் 128 தான் வரும் அப்படின்னு. ஸோ அப்படின்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டு. மற்றதெல்லாம் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா ராங்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த first one. 42 question friends, if 7 plus 11 324 and 8 plus 12 equal to 400, then 9 plus 6 what அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறமா தமிழில் 7 ப்ளஸ் 11 324 மற்றும் 8 ப்ளஸ் 12 400 எனில் 9 ப்ளஸ் 6 என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஆப்ஷன்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 625, 225, 125, 1225. 1 ப்ளஸ் 11 அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு 18 கிடைக்கும்ல. இப்போ நீங்கள் அந்த 18ஓடைய ஸ்கொயர், அதாவது ஹோல் the square போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த 324 தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 8 ப்ளஸ் 12. ஸோ 8 ப்ளஸ் 12 நம்மளுக்கு தெரியும் 20. ஸோ அப்படின்னா 20ஓட ஹோல் ஸ்கொயர் என்னது நம்மளுக்கு தெரியும் 400. ஸோ அதுதான் வந்து இங்கே போட்டிருக்காங்க. அப்படின்னா நம்ம 9 ப்ளஸ் 6 நமக்கு தெரியும் 15. அப்படின்னா 15ஓட ஹோல் ஸ்கொயர் நம்மளுக்கு போட்டோம்னா நம்மளுக்கு 225 கிடைச்சிரும்ல. ஸோ இங்கே 225 தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். So second option 225.
இப்போ 43 கொஸ்டின் பாருங்க friends. Find the missing letters, அதாவது தமிழில் விடுபட்ட எழுத்துக்களை கண்டறியவும். ஸோ ஃபஸ்ட்டு நான் AAB dash AA dash BBB dash AA dash BBB அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே 2 ஏ போடுறதுனால நம்ம இங்கே 2 பி போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ இங்கே 2 ஏ போட்டிருக்காங்க, அதே மாதிரி இங்கே வந்து ட்ரிபிள் பி போட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம இங்கே ட்ரிபிள் ஏ போட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ட்ரிபிள் பி போட்டாச்சா. அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி 4A போட்டோன்னா இங்கேயே நம்ம 4B அப்படின்னு போடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா BAAB. So அது எத்தனாவது ஆப்ஷனில் இருக்குது? செகண்ட் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ இதுதான் correct answer. In the following diagrammatic representation, if rectangle denotes the person who play badminton, triangle denotes the person who play volleyball, and circle represent the person who play tennis, then answer the following questions. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்குறிப்பிட்டுள்ள வரைபடத்தின் செவ்வகம் பூப்பந்து விளையாடுபவர்களையும் முக்கோணம் கைப்பந்து விளையாடுபவர்களையும் வட்டம் டென்னிஸ் விளையாடுபவர்களையும் குறிக்கிறது எனில் வினா எண் 44 முதல் 46 வரை உள்ள வினாக்களுக்கு விடையளிக்கவும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செவ்வகம் பூப்பந்து, அதாவது ரெக்டாங்கிள் வந்து பேட்மிண்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இதுதானே ரெக்டாங்கிள், இதுதான் என்னன்னு சொன்னாங்க, பூப்பந்து, அதாவது பேட்மிண்டன். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முக்கோணம் அதுதான் கைப்பந்து, அதாவது ட்ரையாங்கிள் தான் வந்து நம்மளுக்கு வாலிபால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கைப்பந்து அப்புறமா வாலிபால். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, அந்த சர்க்கிள் என்னன்னு சொல்கிறாங்க, டென்னிஸ், அதாவது டே. ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்க friends, 44th question, the number of persons who play all the 3 games. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 3 விளையாட்டுகளையும் விளையாடும் நபர்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்குறாங்க. மூணு, அதாவது எல்லாராலையும் வந்து விளையாடணும் என்ன ஃப்ரெண்ட்ஸ், மூணுமே வந்து கட்டாயிருக்கணும்னா இருக்கும், வெட்டிக்கணும் தானே அர்த்தம். பாருங்க, அது எது கட்டாயிருக்கு? இங்கே ட்ரையாங்கிளும் கட்டாயிருக்கு, இங்கே சர்க்கிளும் கட்டாயிருக்கு, அப்புறமா இந்த முக்கோணமும் கட்டாயிருக்கு. அது எங்கே நடக்குது? இந்த 4ல் தான் நடக்குது. ஸோ தேர்ட் ஆப்ஷன் 4. ஓகேவா? இப்போ இந்த 45th question பாருங்க friends, the number 7 represent the set of person who play dash. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா எண் 7 விளையாடும் நபர்களின் குறிக்கிறது. ஓகேங்களா? என்ன குறிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த 7 இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணம், அதாவது வாலிபால் கைப்பந்தும், அப்புறமா வந்து இந்த ரெக்டாங்கிள், அதாவது பூப்பந்து, பேட்மிண்டன். ஸோ இது ரெண்டுமே வந்து வெட்டிக்கிற இடம் தான் 7. ஸோ அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா only volleyball and badminton but not tennis. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பந்து மற்றும் பூப்பந்து மட்டும், ஆனால் டென்னிஸ் இல்லை. ஓகேவா? ஸோ அப்படின்னா இது வந்து தேர்ட் ஆப்ஷன்.
The number that represents the set of persons who play tennis but neither badminton nor volleyball. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா டென்னிஸ் விளையாடுபவர்கள் ஆனால் பூப்பந்தோ அல்லது கைப்பந்தோ விளையாடாத நபர்களை குறிக்கும் எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்ன சொல்கிறாங்கன்னா டென்னிஸ் மட்டும் தான் விளையாடணும், ஆனால் பேட்மிண்டனும் கிடையாது வாலிபாலும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பேட்மிண்டனும் கிடையாது, இந்த வாலிபாலும் கிடையாது, இந்த டென்னிஸ் மட்டும் யார் விளையாடலாம்? இந்த ஒன் தான் விளையாடுது. ஸோ அப்படின்னா option 1. 47th question, the numbers of triangles in the given figure. தமிழ் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 14, 12, 16, 8. ஸோ இங்கே ஒரு ஃபிகர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் எத்தனை ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்களா? இப்போது இது ஒரு ட்ரையாங்கிள் தானே, அப்புறமா இது ரெண்டாவது ட்ரையாங்கிளா, அப்புறமா இது மூணாவது ட்ரையாங்கிளா, அப்புறமா இது நாலாவது ட்ரையாங்கிள், அப்புறமா இது ஃபிஃப்த்து ட்ரையாங்கிள், இது சிக்ஸ்த்து ட்ரையாங்கிள், இது செவன்த்து, அப்புறமா எயித்து ட்ரையாங்கிள். 1 2 3 4 5 6 7 8 இதெல்லாம் சேர்த்து ஒரு 8 ட்ரையாங்கிள் ஆயிடுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதான் நான் இங்கே போட்டிருக்கேன். இப்போது இந்த 1 2 இந்த 1 இங்கே 2 சேர்ந்து ஒரு ட்ரையாங்கிள் ஆகுதுல்ல, அதே மாதிரி 3 4, அப்புறமா 5 6, அப்புறமா வந்து 7 8. ஓகேவா? இதெல்லாம் ட்ரையாங்கிள்ஸ் தானே. ஸோ இதெல்லாம் சேர்த்து வந்து நம்மளுக்கு 4 வருது. ஸோ அதான் அங்கே போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, 1 2 3 4. ஸோ அப்போது 1 2 3 4 இதெல்லாம் சேர்த்து ஒரு ட்ரையாங்கிள் தானே, அதுதான் நான் வந்து இங்கே போட்டிருக்கேன். அதே மாதிரி 5 6 7 8 இதெல்லாம் சேர்ந்து ஒரு ட்ரையாங்கிள். ஸோ மொத்தம் இது வந்து இங்கே ஒரு 2 ட்ரையாங்கிள்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது 1 2 7 8 எடுத்துக்கிட்டீங்க, அதாவது 1 1 2 7 8 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவும் ஒரு ட்ரையாங்கிள் தானே. ஸோ அதனால இது ஒரு ட்ரையாங்கிள், அப்புறமா வந்து 3 4 5 6 இதுவும் சேர்த்து ஒரு ட்ரையாங்கிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படின்னா இது ரெண்டுமே சேர்த்து நம்மளுக்கு 4 ட்ரையாங்கிள் வருதுல்ல. ஸோ அப்படின்னா இதெல்லாம் ஆட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 + 4 + 4 நம்மளுக்கு தெரியும் 16. ஸோ டோட்டலாக நமக்கு 16 வருது. So third option 16 correct. Direction question number 48 to 50. The following diagram shows some relationship among three items. If each group of elements corresponds to a diagram, find the correct diagram. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா வழிமுறை வினா எண் 48 முதல் 50 வரை பின்வரும் படங்கள் ஒவ்வொன்றும் 3 பொருள்களுக்கிடையே உள்ள தொடர்பை விளக்குவதாக அமைந்துள்ளன. ஒவ்வொரு வினாவும் படங்களுடன் தொடர்புடையது எனில் சரியான படங்களை தேர்ந்தெடுக்கவும்.
இப்போ இந்த மொதல் ஃபிகர் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு? ஸோ ஒரு வட்டத்துக்குள்ள ரெண்டு வட்டம் இருக்கு. அப்புறமா ரெண்டாவது ஃபிகர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு வட்டம் இருக்கு, இன்னொன்று வந்து தனியாக இருக்கு. அப்புறமா வந்து மூணாவதுல வந்து ஒரு ரெண்டு வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிச்சு. அப்புறமா இன்னொரு ஒரு வட்டம் வந்து தனியாக இருக்கு. அதே மாதிரி நாலாவது ஃபிகரில் எதுவுமே வெட்டிக்கல, அப்படியே வந்து எல்லாமே தனித்தனியாக இருக்கு. இப்போ இந்த 48th question பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுட் கர்ட் ஸ்பூன். தமிழில் உணவு தயிர் ஸ்பூன். ஸோ உணவு தயிர் ஸ்பூனு. ஸோ நம்மளுக்கு தெரியும் உணவுக்குள்ளே தான் தயிர் வரும் அப்படின்ட்டு. அப்படின்னா இங்கே இருக்கிற ஸ்பூன் வந்து வேற ஏதாவது தானே. ஸோ ஸ்பூன் இதில் இன்க்ளூட் ஆகாதுல்ல, ஸோ அதனால் இங்கே இருக்குது. ஸோ அப்படின்னா இது ரெண்டாவது ஃபிகரில் இருக்குது. ஓகேவா? இப்போ 49th question பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ரோட்டான்ஸ், எலக்ட்ரான்ஸ், ஆட்டம்ஸ். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டான்கள், எலக்ட்ரான்கள், அணுக்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டான்ஸ் அப்புறமா எலக்ட்ரான்கள் அப்புறமா அணுக்கள்லாம் எங்கே ஃப்ரெண்ட்ஸ் வரும்? ஸோ வந்து இந்த அணுக்களுக்குள்ளே தான் இந்த புரோட்டானும் எலக்ட்ரானும் வரும். அப்படின்னா இதுக்குள்ளே தான் இது ரெண்டுமே வரும். அதாவது ஆட்டம்ஸ்குள்ளே தான் எலக்ட்ரான்ஸும் வரும், புரோட்டான்ஸும் வரும். ஸோ அப்படின்னா இது வந்து 49th வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன். ஓகேவா? இப்போ 50th question பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேர்ட்ஸ், இன்செக்ட்ஸ், மேமல்ஸ். அதாவது தமிழில் பறவைகள், பூச்சிகள், பாலூட்டிகள். ஸோ பறவைகள், பூச்சிகள், பாலூட்டிகள் அப்படின்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு எதுவுமே சம்மந்தப்படாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இது வந்து நாலாவது ஃபிகருக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ 51th question friends, two different positions of a dice are shown below. Identify the number at the bottom when the top is 3. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகடையின் இரு வேறு நிலைகள் தரப்பட்டுள்ளன. பகடையின் மேல் பக்கத்தில் எண் 3 உள்ளது எனில் அடிப்பக்கத்தில் உள்ள எண். இப்போ இங்கே ரெண்டு டைஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் டைஸ் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? 6 4 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் டைஸ் 6 1 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 1 5 6. ஸோ இந்த மாதிரி டைஸ் இருந்தாவே நீங்கள் வந்து கிளாக் வைஸில் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா இதில் இந்த மேல் பக்கத்துலேருந்து கீழ் பக்கத்தில் எழுதிக்கோங்க. எப்படின்னா 4 5 6. ஓகேவா? அதே மாதிரி இங்கேயும் வந்து 1லேருந்து 6 வரைக்கும் எடுத்துக்கோங்க. எப்படின்னா 1 3 6. 4க்கு ஆப்போசிட்டில் 1 இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா 4க்கு ஆப்போசிட்டில் கீழே 1 தானே இருக்கும். அப்புறமா 5க்கு ஆப்போசிட்டில் 3 இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே 5க்கு ஆப்போசிட்டில் இங்கே 3 தானே இருந்துக்கும். அப்புறமா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 6க்கு ஆப்போசிட்டில் 6ஏ இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இதில் 1 3 4 5 6 நம்பர்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து என்ன நம்பர் மிஸ்ஸிங் ஆகுது? 2 தான் மிஸ்ஸிங் ஆகுது. ஸோ அதனால் நான் 6க்கு ஆப்போசிட் 6ஏ வர விடாது. ஸோ அதனால் 2 தான் வரும். ஸோ நம்மக்கிட்ட கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? 3க்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா 3க்கு ஆப்போசிட் நம்மளுக்கு தெரியும் 5 தான் இருந்திருக்கும். ஸோ அதனால் 5 தான் answer, third option. If the English alphabets A to Z are written in the reverse order, what is the third letter to the right of the 15th letter from the left? தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில எழுத்துக்களை இடவலம் மாற்றி எழுதிய பின் இடமிருந்து 15வது எழுத்தின் வலமிருந்து மூணாவது எழுத்து என்ன? இப்போ ஆப்ஷன்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ORIL. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க? ரிவர்ஸ் ஆர்டரில் ஆல்ஃபபெட்ஸை எழுதிக்கோங்க, அதுக்கு நம்பர் நேமும் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஜட்டுக்கு 1, ஒய்க்கு 2, எக்ஸுக்கு 3 அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் third letter to right of 15th letter from left அப்படின்னு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம லெஃப்ட்ல இருந்து 15th letter பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அப்படின்னா லெஃப்டில் இருந்துனா என்ன ஃப்ரெண்ட்ஸ்? ஜட்ல இருந்து 15th letter என்னது நம்மளுக்கு தெரியும் எல். ஸோ அப்படின்னா எல் இருக்கா? இப்போ இந்த எல் வந்து அதுலேருந்து நம்மளுக்கு என்ன கேட்குறாங்க? ரைட்ல இருந்து தேர்ட் லெட்டர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா இதுல இருந்து தேர்ட் லெட்டர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ரைட்னா நான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பக்கம் தான். ஸோ அப்படின்னா இதுல இருந்து தேர்ட் லெட்டர் இருந்து 1 2 3 தேர்ட் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐன்னு கிடைக்குது. ஸோ அப்படின்னா third option I is the correct answer. 53 question. If day after tomorrow is Friday, what is the day 2 days before yesterday? So தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை எனில் நேற்றுக்கு 2 நாட்கள் முந்தைய தினம் என்ன? ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சண்டே ஞாயிறு, மண்டே திங்கள், ஃப்ரைடே வெள்ளி, சாட்டர்டே சனி. இப்போ இந்த மாதிரி கொஷின் இருந்தாலே ஒரு சார்ட் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. என்னன்னா today, tomorrow, day after tomorrow அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து if day after tomorrow is Friday, so நாளை மறுநாள் வந்து ஃப்ரைடே, அதாவது வெள்ளி அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ what is the டே, அதாவது இன்னிலேருந்து கனெக்ட் பண்ணணும். அப்படின்னா என்னது? இன்னைக்கு என்ன டே? வெனஸ்டே. ஸோ அப்படின்னா இங்கேருந்து எஸ்டர்டே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எஸ்டர்டே என்னது? டியூஸ்டே. இப்போ இந்த டியூஸ்டேலேருந்து 2 நாளுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 2 நாளுக்கு முன்னாடி என்ன ஃப்ரெண்ட்ஸ் வருது? சண்டே தான் வருது. அப்படின்னா இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா first option Sunday.
54th question, find the incorrect pair. அதாவது தமிழில் இருந்தீங்கன்னா தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூலில் தான் இருப்பாங்க, ஸோ கொடுத்துட்டாங்க. பேஷண்ட்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பாங்க. ஓகே. இப்போ ஆக்டர்ஸ் வந்து தேட்டரில் இருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷூட்டிங் பிளேஸில் தான் இருப்பாங்க. இப்போ பேசஞ்சர்ஸ் வந்து ட்ரெயினில் இருப்பாங்க. ஓகே. அப்படின்னா தேர்ட் ஆப்ஷன் தான் தப்பாக இருக்குது. Direction question number 55 to 57. Read the passage and answer the question that follow. 7 bags colored white, black, blue, red, yellow, pink and green are kept in a row such that first condition, black and yellow are next to the middle bag. Second option, green and red are neither at the extremes nor in the middle. Third condition, no bag is at the right of pink and no bag at the left of blue. Fourth condition, yellow bag is at third from right and immediate left to red bag. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா வழிமுறை வினா எண் 55 முதல் 57 வரை. பின்வரும் குறிப்புகளை படித்து அதனை தொடர்ந்து வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். வெள்ளை, கருப்பு, நீலம், சிவப்பு, மஞ்சள், இளஞ்சிவப்பு மற்றும் பச்சை நிறப்பைகள் ஏழும் பின்வருமாறு வைக்கப்பட்டு உள்ளன. ஃபர்ஸ்ட் கண்டிஷன், கருப்பும் மஞ்சளும் மத்தியில் உள்ள பைக்கு பக்கத்தில் உள்ளன. செகண்ட் கண்டிஷன், பச்சையும் சிவப்பு மத்தியிலும் ஓரங்களிலும் இல்லை. தேர்ட் கண்டிஷன், இளஞ்சிவப்புக்கு வலது பக்கத்திலும் நீலத்தின் இடப்பக்கத்திலும் எந்த ஒரு பையும் இல்லை. ஃபோர்த் கண்டிஷன், மஞ்சள் நிறப்பை வலமிருந்து மூன்றாவதாகவும் சிவப்பு நிறப்பைக்கு இடப்புறத்திலும் உள்ளது. ஸோ மொத்தம் 7 பேக்ஸ் இருக்கிறனால நான் 7 பேக்ஸ் கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து white, black, blue, red, yellow, pink, green. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க, பிளாக்கு எல்லோவும் நெக்ஸ்ட் டு the middle அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மிடில்னா வந்து ஸோ நான் வந்து மிடில் இருக்க பேக்கு கொஞ்சம் நான் பெருசாக போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்போது இங்கே தான் வந்து பிளாக்கும் எல்லோவும் நெக்ஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா இங்கே பிளாக் ஆர் எல்லோவாக இருக்கும். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஆர் எல்லோவாக இருக்கும். ஓகேவா? அது ஓகே தானே? நெக்ஸ்ட் பாருங்க, க்ரீன் அப்புறமா red, not at extreme not at middle. அதாவது மிடில்லையும் வந்து க்ரீன் ஆர் ரெட்டு இல்லை, அதே மாதிரி லாஸ்ட் எக்ஸ்ட்ரீம்ஸ்லேயும் வந்து க்ரீன் ஆர் ரெட்டு வந்து இல்லை. ஸோ அப்படின்னா இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை. ஓகேவா? இங்கே பாருங்க friends, third condition no bag at right of pink, அப்புறமா no bag at left of blue அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ரைட் ஆஃப் பிங்க், அதாவது பிங்க்குக்கு அடுத்து எதுவுமே இல்லைன்னா அப்படின்னா பிங்க் இங்கே தானே இருந்திருக்கும். அது ரைட்டுக்கு அடுத்தது எதுவும் இல்லைன்னா அப்படின்னா ரைட்டில் தானே இருந்திருக்கும். அப்படின்னா இங்கே க்ரீன் ஆர் ரெட் வராது, பிங்க்கு தான் இங்கே இருந்திருக்கும். ஓகேவா? அப்புறமா வந்து ப்ளூக்கு லெஃப்டில் எதுவும் இல்லைன்னா அப்படின்னா ப்ளூ தான் லாஸ்ட்லேயே இருந்திருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, yellow the third from right and immediate left to red அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோ வந்து ரைட்ல இருந்து தேர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ரைட்ல இருந்து தேர்ட் எடுத்து இங்கே, அப்படின்னா இங்கே எல்லோ தான் இருந்திருக்கணும். ஸோ அப்படின்னா நான் அழிச்சுக்கலாமா? இங்கே எல்லோ இருந்தால் நம்மளுக்கு இங்கே பிளாக் இருக்கிறது இங்கே கிடைச்சிரும்ல. ஸோ அப்படின்னா இங்கே பிளாக் இருந்திருக்கும். ஓகேவா? இப்போ பாருங்க friends, next immediate left to red. So அப்படின்னா இங்கே ரெட்டு தானே இருந்திருக்கணும். அப்படின்னா க்ரீன் ஆர் ரெட் வந்து not at extremes, not at middle. இங்கே பாருங்க, எக்ஸ்ட்ரீம்ஸ்லேயும் இல்லை, மிடில்லையும் இல்லை. ஸோ அப்படின்னா இங்கே ரெட் இருந்திருக்குன்னா அப்படின்னா இங்கே வந்து நம்மளுக்கு க்ரீன் தான் இருந்திருக்கும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் என்னது மிடில் பேக் என்னது? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிளாக், ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது, பிளாக் இருக்குது, எல்லோ இருக்குது, ரெட் இருக்குது, பிங்க் இருக்குது. மிஸ் ஆகுறது என்னது இங்கே ஒயிட். ஸோ அப்படின்னா மிடில் பேக் வந்து நம்மளுக்கு ஒயிட்டாக தான் இருந்திருக்கும். இப்போ 55th question, the bag in the middle, நடுவில் இருக்கும் பை அப்படிங்கிறாங்க. மிடில் பேக் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? ஒயிட்டு. ஸோ அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஒயிட், வெள்ளை. ஓகேவா? இப்போ 56th question, the bag kept fifth from the left. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா இடமிருந்து ஐந்தாவதாக வைக்கப்பட்டுள்ள பை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னா இடமிருந்தானது நம்மளுக்கு தெரியும் லெஃப்ட்ல இருந்து. ஸோ அப்படின்னு லெஃப்ட்ல இருந்து, ஸோ லெஃப்ட்ல இருந்து ஃபிஃப்த் பேக் இருந்து லெஃப்ட்ல இருந்து நம்மளுக்கு ஃபிஃப்த் பேக் எல்லோ அப்படின்னு கேட்குது. ஸோ அப்படின்னா தேர்ட் ஆப்ஷன் எல்லோ, மஞ்சள் தான் கரெக்டு. ஓகேவா? இப்போ 57th question, the second bag from the right, வலமிருந்து இரண்டாவதாக இருக்கும் பை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து வலம் இருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரைட்ல இருந்து, ஸோ ரைட்ல இருந்து செகண்ட் பேக் என்னது ரெட்டு. ஸோ அப்படின்னா ரெட்டு, சிவப்பு தான் இது correct option. 58th question, a tennis champion had won 90% of the matches he played. If he has lost 25 matches, then the matches he had won so far.
தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டென்னிஸ் விளையாட்டு வீரர் தான் இதுவரை விளையாடிய ஆட்டங்களில் 90% வெற்றி பெற்றுள்ளார். அவர் 25 ஆட்டங்களில் தோற்றுள்ளார் எனில் அவர் வெற்றி பெற்ற ஆட்டங்களின் எண்ணிக்கை. ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 250, 225, 275, 200. அப்போ ஒரு ஓன் பண்ண பர்சன்டேஜ் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? 90%. இப்போ நம்ம வந்து 100% அப்படின்னு கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா மைனஸ் 90 பண்ணால் நம்மளுக்கு அவர் லாஸ் பண்ணது 10% அப்படின்னு வரல. அங்கே என்ன கொடுத்துருக்காங்க? லாஸ்ட் மேட்சஸ் 25 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் மேட்சஸ் 25 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஓன் மேட்சஸ் எவ்வளோன்னு தானே கேட்குறாங்க. ஸோ அப்படின்னா நம்ம டோட்டல் மேட்சஸ்லேருந்து நம்ம லாஸ்ட் மேட்சஸை கழிச்சு நம்மளுக்கு அது கிடைச்சிரும்ல. ஸோ அதனால நான் வந்து டோட்டல் மேட்சஸை எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ எக்ஸில் 10% நம்மளுக்கு 25 அப்படின்னு கிடைக்கும். அப்படின்னா 10% எப்படி எழுதலாம்? 10/100ன்னு எழுதலாம்ல. அப்போது x into 10/100 தானே ஈக்குவல் டு 25. அப்படின்னா இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 1/10 தானே கிடைக்கும். அப்படின்னா டிவிஷனில் இருக்கிறது இங்கே போச்சுன்னா நம்மளுக்கு மல்டிபிள் பை 10 வரும். ஸோ அதான் இங்கே போட்டிருக்கேன், x equal to 25 into 10 அப்படின்னு கொடுத்துருக்கேன். இப்போ 25 into 10 வந்து 250. அப்படின்னா டோட்டல் மேட்சஸ் வந்து 250. இப்போ ஓன் மேட்சஸ் எப்படி கிடைக்கும்? டோட்டல் மேட்ச்லேருந்து லாஸ்ட் மேட்சஸ் கழிக்கணும். ஸோ டோட்டல் மேட்சஸ் நம்மளுக்கு தெரியும் 250. இப்போ இந்த 250லேருந்து லாஸ்ட் மேட்சஸ் என்னது? 25. ஸோ இது கழிச்சா நம்மளுக்கு என்ன வந்து 225. அப்படின்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா second option 225. 59th question, if 1 into 4 equal to 5, 2 into 5 equal to 12, 3 into 6 equal to 21, then 8 into 11 what? Options 88, 96, 99, 40. இங்கே என்ன பேட்டர்ன் யூஸ் ஆகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 1 into 4 equal to 5 அப்படி கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த 1 into 4 equal to 5ங்கிறத நம்ம எப்படி எழுதலாம்? 1 into 4 plus 1 அப்படின்னு எழுதலாமா? 1 into 4 தெரியும் 4. அப்போ 4 plus 1 இங்கே இருக்கிற இந்த 5 கிடச்சிரும்ல. அதே மாதிரி இதை வந்து 2 into 5 plus 2ன்னு எடுத்தால் நம்மளுக்கு 12 கிடச்சிரும்ல. அந்த 12 தானே இங்கே போட்டிருக்காங்க. இதில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது? இங்கே 1ஆலேயும் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க, அப்புறமா அதோடவே ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே 2ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கிறாங்க, அப்புறமா ப்ளஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படின்னா 3லேயும் மல்டிப்ளை பண்ணியிருப்பாங்க, அப்புறமா ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க தானே. ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு 21 கிடச்சிருக்கும் தானே. அதானே இங்கே போட்டிருக்காங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 8 into 11 வந்து நம்மளுக்கு 88 கிடைக்குதா? அப்போ 88 + 8 நம்மளுக்கு தெரியும் 96.
ஓகேவா? இப்போ இன்னொரு ஒரு மெத்தடாலஜியும் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா இப்போ இந்த 4க்கு அடுத்த நம்பர் நம்மளுக்கு தெரியும் 5. அப்படின்னா 1 × 5 5 தானே. அதே மாதிரி இப்போ 5க்கு அடுத்த நம்பர் 6. அப்படின்னா 2 × 6 நம்மளுக்கு 12 கிடைச்சிரும்ல. அதே மாதிரி 6க்கு அடுத்த நம்பர் 7. அப்போ 3 × 7 நம்மளுக்கு தெரியும் 21. ஸோ அப்படின்னா 11க்கு அடுத்த நம்பர் வந்து 12. அப்படின்னா 8 11 12 நம்ம மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 96. ஸோ அப்படின்னா second option 96 correct answer. 60th question. In a code A, B and C take the values from 0 to 9. If ABA plus ABC plus ACC equal to 1416, then the value of A, B and C respectively are. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறியீட்டு முறையில் A, B, C ஆகியவை 0 முதல் 9 வரையிலான மதிப்பை கொண்டுள்ளன. அம்முறையில் ABA plus ABC plus ACC equal to 1416 எனில் A, B and C இன் மதிப்புகள் முறையே. ஆப்ஷன்ஸ் 476, 514, 426, 624. இந்த மாதிரி கொஷின்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸ்லேருந்தே போய்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை ones place, tens place, hundreds place அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒன்ஸ் பிளேஸ், டென்ஸ் பிளேஸ் விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹண்ட்ரட்ஸ் பிளேஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் ஏவை 4 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இங்கே 4 4 4ன்னு வருமா? இதெல்லாம் ஆட் பண்ண நமக்கு தெரியும் 12 வருது. அப்படின்னா இது பக்கத்தில் தானே சம்திங் வருது. அதே மாதிரி இப்போ இது செகண்ட் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ 5 1 4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுவே 5 5 5 அப்படின்னு கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் 15ல் வந்துடும். ஸோ அப்படின்னா இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி தானே இது கிடைக்குது. அப்படின்னா இது வந்து அதுக்கு தாண்டி போகுது, அதனால இந்த ஆப்ஷன் வராது. ஓகேவா? இப்போ வந்து இந்த ஆப்ஷன் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 வரும்போது 6 எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வரும்? ஸோ அப்படின்னா இதுவும் வராது. அப்படின்னா இதுவும் இதுவும் சம்திங்கில் தான் வரும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்க்கும்போது அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பண்ணி பார்க்கலாம். இப்போ 4 2 6. ஸோ நம்மக்கிட்ட இந்த கொஷின் என்னது? ABA, ABC, ACC add பண்ணோம். ஸோ அதான் இங்கே எழுதியிருக்கேன். ஸோ அது வந்து 1 4 1 6 கிடைக்கணும். ஓகேவா? இப்போது ஏ வந்து நம்ம 4 அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ அதான் இங்கே நான் இங்கே போட்டிருக்கேன். அப்புறமா பிஏ வந்து நம்ம என்னென்ன எடுத்துக்கிறோம்? 2 அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ அதான் இங்கே போட்டிருக்கேன். அப்புறமா சிஏ வந்து 6 அப்படின்னு எடுத்துருக்கோம். போட்டோமா? இப்போ பாருங்கள், ஏபிஏ, ஏபிஏங்கிறது என்னது? 4 2 4 அப்படின்னு எழுதலாமா? அதே மாதிரி ஏபிசி, ஏபிசிங்கிறது ஏங்கிறது 4, பிங்கிறது 2, சிங்கிறது 6. அப்போ 4 2 6. அதே மாதிரி ஏசிசிங்கிறது 4 6 6. இதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1316 தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது. ஸோ அப்படின்னா இது வராது. இப்போ இதுவே இது ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படின்னா இங்கே வராது. ஸோ அதனால் விட்டுருங்க. இப்போ இங்கே ட்ரை பண்ண பாருங்க. இப்போ உங்களுக்கு A B A வந்து தெரியுதா என்னது? ஏங்கிறது 4, பிங்கிறது 7, அப்புறமா ஏங்கிறது 4. ஓகேங்களா? இப்போ ஏ பிசி ஓகேவா? ஏபிசிங்கிறது என்னது? ஏங்கிறது 4, பிங்கிறது 7, சிங்கிறது 6. ஸோ அப்புறமா வந்து ஏசிசியா அப்படின்னா ஏங்கிறது 4ஆ, ஸோ அதனால் 4 போட்டுக்கிறோம். சிங்கிறது 6ஆ, அதனால் 6 6. ஓகேவா? இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணால் உங்களுக்கு வரும் 16. ஸோ அப்படின்னா ரிமைண்டர் 1 வரும். அப்போ 8 15 21. ஸோ அப்புறம் இங்கே வரும். இப்போ 2 ஆட் பண்ணால் 6 10 14. அப்படின்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக, அதாவது first option. That's all friends. Like, share, subscribe பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.